ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல்- ஈரான் ஜனாதிபதியுடன் பிரதமர் மோடி உடனடியாக தொலைபேசியில் உரையாடல். ஈரான் மீதான அமெரிக்கா தாக்குதலை தொடர்ந்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஞாயிற்றுக்கிழமை ஈரான் ஜனாதிபதி மசூத் பெஸ்கோவுடன் தொலைபேசியில் இந்த விவகாரம் குறித்து விவாதித்ததாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேல் ஈரானிய போர் பத்தாவது நாளை எட்டியுள்ள நிலையில் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் அதிகரித்து வரும் பதட்டங்கள் குறித்தும் நிலைமை மோசமடைவதை தடுக்க உரையாடல் மற்றும் ராஜதந்திரம் தேவை என்றும் இந்த அழைப்பு விவாதித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தனது எக்ஸ் தளத்தில் ஒரு குறிப்பை வெளியிட்டுள்ளார். அவர் குறிப்பிட்டுள்ளதாவது: ஈரான் ஜனாதிபதி பெசெஷ்கியானுடன் பேசினேன். தற்போதைய நிலைமை குறித்து விரிவாக விவாதித்தோம். சமீபத்திய மோதல்களுக்கும் நாங்களும் ஆழ்ந்த வருத்தம் தெரிவித்தோம். பிராந்திய அமைதி, பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை விரைவாக மீட்டெடுப்பதற்காக முன்னோக்கி செல்லும் வழியாக உடனடியாக பதற்றத்தை குறைத்தல் பற்றிய விடயங்கள் பேசப்பட்டன. நாற்பத்தி ஐந்து நிமிட உரையாடலில் ஈரான் அதிபர் பெசேகி பிரதமர் மோடியின் வேண்டுகோளுக்கு நன்றி தெரிவித்ததோடு பிராந்திய அமைதி, பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை மேம்படுத்துவதில் இந்தியா ஒரு நட்பு நாடாகவும் நண்பனாகவும் இருப்பதாகவும் கூறினார்.